என்னுடைய வருத்தத்தை உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சற்று போரடித்தாலும் பொறுமையுடன் படிப்பீர்கள் இல்லையா? என் அந்தரங்க விஷயங்களை உங்களை தவிர வேறு யாரிடம் சொல்ல முடியும்? எனக்கும் மனது விட்டு பேச யாரும் இல்லை, அதனால் சொல்கிறேன். எனக்கு உள்ள ஆதங்கத்திலிருந்து விடுபட இந்த வழிதான் தெரிந்தது. துயரத்தை யாரிடமாவது சொல்லிவிட்டால் அதன் சுமை பாதியாகிவிடும் என்று யாரோ சொன்னது என் காதில் விழுந்ததால் உங்களிடம் ஓடோடி வந்துவிட்டேன் சொல்வதற்கு. என் மனக்கவலை கொஞ்சமாவது குறையும். நான் BSc படித்துள்ளேன். எங்கள் வகுப்பிலே நான் தான் ஃபர்ஸ்ட். எல்லோரும் பாராட்டினார்கள். நீ கட்டாயம் MScயில் சேர வேண்டும் என்று என்னிடம் கூறினார் கல்லூரி முதல்வர். ஆனால் அம்மாவும் அண்ணனும் அதற்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். நல்ல வரன் என்ற நந்தி குறுக்கே வந்தது. அப்பா ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அம்மா பெரிய புராணத்தை பாடத் தொடங்கிவிட்டாள். இந்த வரன் தவறினால் இது மாதிரி வேறு அமையாது. கண்ணுக்கு லட்சணம், கை நிறைய காசு, மாதம் 50,000 ரூபாய், MA பட்டதாரி, நல்ல இடம் என்று அடுக்கிக் கொண்டே போனாள். அம்மாவின் தொல்லையை பொறுக்க முடியவில்லை. அண்ணனும் ஒத்து ஊதினான். இருவருடைய தொந்தரவையும் பொறுக்க முடியவில்லை. வேறு வழியில்லாமல் தலையாட்டினேன். அப்படி ஆடும்படி செய்து விட்டார்கள். எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. மாப்பிள்ளை என்ன கிடைக்காத பொருளா? இவர்கள் குதிரை கொம்பாக அல்லவா பேசுகிறார்கள்? எப்படியோ என் கல்யாணம் சிறப்பாக நடந்தது. இதில் திருமதி என்ற பட்டம் வேறு. திருமதி சுரேஷ் என்று கூப்பிடும் பொழுது ஆத்திரம் பற்றி கொண்டு வரும். அடக்கிக் கொண்டேன். அதை அவர்களிடம் காட்டினால் என்மேல் சீறி விடுவார்களோ என்ற பயம். 20 வயதுக்குள் மாமி என்ற அடைமொழி. என்னை விட வயதில் பெரியதுகள் திருமணமாகாமல் கோவில் மாடுகள் போல ஊரை சுற்றி கொண்டு வருகிறார்கள். நான் மட்டும் கூண்டில் அடைப்பட்ட கிளியாகிவிட்டேன். MSc degree வாங்க வேண்டும் என்ற ஆசை காணல் நீராக போய்விட்டதே என்று எண்ணும் பொழுது என்னை அறியாமலே கண்களில் நீர் தழும்பும். அவர் ஆறுதல் அளிக்க முன்வந்தாலும் வெறுப்பேன். அவரை கண்டாலே ஆத்திரம் வரும். இவரால் தானே கூண்டு பறவையானேன் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவர் என்ன சொன்னாலும் காதில் விழாது, மனத்தில் பதியாது. எல்லாம் இவர் செய்த வினை. இவர் மட்டும் பெண் பார்க்க வராமல் இருந்திருந்தால் நான் சுதந்திரமாக இருந்திருப்பேன்.
கல்யாணம் நடந்து ஒரு மாதத்திலே அது நின்றுவிடவே பகீரென்றது. அதனை கலைத்து விடலாம் என்று கூறி அவரிடம் அனுமதி கேட்டபோது கருப்பு கொடி காட்டினார். முதலிலே அப்படி செய்யக்கூடாது, அப்புறம் காலம் முழுவதும் உண்டாகாமல் போய்விடும் என்று புத்திமதி கூறத் தொடங்கிவிட்டார். ஏன் தான் அவரிடம் கேட்டோமோ என்றாகிவிட்டது. ஒரே மாதத்தில் என் உடம்பின் நிலையே மாறிவிட்டது. எதுவும் வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியவில்லை. அப்படி மீறி சாப்பிட்டாலும் வாந்தி. எப்பொழுதும் அசதி, அதன் காரணமாக எழும் உடல் வலி, சோம்பல், வேலை செய்ய முடியாமல் தவிப்பது, அதனை ஒரு வழியாக சமாளித்தாலும் சமைக்க முடியாத குமட்டல், தள்ளாடும் அமைப்பு, இக்கட்டான நிலை. தலைச்சன் என்பதால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் அன்பான அறிவுரை அவர் காதில் விழுந்ததும் என்னை பார்த்து கொள்ள தனி ஆயாவை ஏற்பாடு செய்துவிட்டார். இந்த தொந்தரவு எல்லாம் ஏற்பட காரணம் வயிற்றிலே வளர்ந்து கொண்டே வருவதுதான். நான் கேரியிங் என்றதும் தோழிகள் நடத்திய கும்மாளம், கிண்டல் அப்பப்பா. சரியாக 10வது மாத முடிவில் குட்டி சுரேஷ் வந்துவிட்டான். குட்டிப்பயல் பிறந்ததும் என் உடல்நிலை முற்றிலும் மாறியது. பளபளவென்று இருக்கும் வயிறு ஒரே சுருக்கக் கோடுகள், டெலிவரியின் அடையாளங்கள். எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்கும், அதற்கு போய் கவலைப்படுகிறாயே என்றார் அவர். வயிற்றின் வனப்பே வாடிவிட்டது. என் கைகள் எல்லாம் தளர்ந்து விட்டன. மெலிந்து விட்டேன். குழந்தை பெற்று எடுப்பது சாதாரண செயல் அல்ல, மறுபிறவி என்று சொல்வது என் விஷயத்தில் சரியாகிவிட்டது. ஆயா கூட இருந்தாலும் வேலை சரியாக இருந்தது. சரியான நேரத்தில் பாலை ஊட்டுவது, உடை உடுப்பது, அவனை கவனிப்பதே எனக்கு சரியாக இருந்தது. வாரத்திற்கு ஒரு முறை டாக்டர் வீட்டுக்கு படையெடுப்பது ஒன்று மாற்றி ஒன்று, குட்டிப்பயல் அல்லது நான். ஏன் தான் இந்த தொந்தரவோ? குழந்தை பிறந்ததிலிருந்து அது ஒழுங்காக வருவதில்லை. அத்துடன் வலி வேறு தாங்க முடியாத அளவுக்கு. முன்பு எல்லாம் ஒழுங்காக ஆகிவிடும், எந்த தொந்தரவும் இருக்காது. திருமண பந்தத்தின் மூலம் ஏற்பட்ட கோளாறு. கொடி போல இருந்த உடம்பு பெருத்து விட்டது. இளமையுடன் இருக்க முடியும் என்ற நினைவு மாறிவிட்டது. இடுப்பு பக்கம் விரிவடைந்து விட்டது. அவர் என்னிடம் உயிரையே வைத்திருந்தாலும் இந்த மாற்றமெல்லாம் என் கண்முன்னால் வந்து தாண்டவம் ஆடும் பொழுது அவர் நிலை எனக்கு வேதனையாக மாறிவிடும். அது மட்டுமில்லாமல் நான் செய்யும் சிறப்பு அம்சம் அனைத்தும் அவரை சேர்ந்து விடுகிறது. எனக்கென்று தனிப்பட்ட மதிப்பே இல்லை. எம்ப்ராய்டரி நன்றாக செய்யும் பொழுது மிஸ்ஸஸ் சுரேஷ் ரொம்ப கெட்டிக்காரி, அவளைப் போல நம்மால் முடியாது என்று அருகிலுள்ளவர்கள் பாராட்டுவார்கள். எதிலுமே மிஸ்ஸஸ் முன் வந்து நின்று பெருமையை தட்டி கொண்டு போய்விடுகிறது.
எல்லாமே அவரை சுற்றியே இருந்ததனால் ஏற்பட்ட விரக்தி என்னை அம்மா வீட்டிற்கு செல்லும்படி துரத்தியது. ஒரு மாதமாவது சற்று ஓய்வாக இருக்கலாம் என்று என் மனம் எண்ணியது. அதன்படி செயல்பட்டேன். அம்மா வீட்டில் வந்து இறங்கியதும் அப்பா கேட்ட முதல் கேள்வி மாப்பிள்ளை வரவில்லையா என்பதுதான். அதற்கு ஏதோ பதிலை கூறி சமாளித்தேன். உண்மையில் அம்மா வீட்டிற்கு நான் போவது அவருக்கு பிடிக்கவில்லை. அவரால் என்னை விட்டு விட்டு தனியாக இருக்க முடியாது, மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்று கெஞ்சினார். நான் பிடிவாதமாக வந்துவிட்டேன். இங்கு வந்ததும் அவரை பற்றி கேட்டதும் எனக்கு டல்லாகிவிட்டது. வந்து 2 நாட்கள் ஓடியதும் போரடித்தது. சினிமாவுக்கு செல்லலாம் என்று தீர்மானித்து அம்மாவிடம் கேட்டபோது அவள் வர மறுத்துவிட்டாள். நான் மட்டும் சென்றேன். குட்டி சுரேஷ் செய்த தொந்தரவினால் படத்தின் பாதியிலே புறப்பட்டேன். படம் முடியும் வரை இருந்திருந்தால் அண்ணன் வந்து கூட்டிக் கொண்டு போயிருப்பான். பாதியிலே வந்ததனால் துணைக்கு யாருமில்லை. வழியெல்லாம் இருட்டாக இருந்தது. வழியில் சில பேர் உட்கார்ந்திருக்கவே சற்று பயம் ஏற்பட்டது. அவர்களை கடந்து செல்லும் போது, டேய் குட்டி போகுதுடா, இன்னைக்கு நம்ம பாடு ஜாலிதான் என்று போதையில் உளறினான் ஒருவன். டேய் அவள் வேண்டாம், குழந்தை கையில் வைத்திருக்கிறாள், அடுத்தவனுடைய பெண்டாட்டியை தொடக்கூடாது என்றான் இன்னொருவன். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று விரைவாக நடந்தேன். அவர்கள் கையில் அகப்பட்டால் என் கதி அதோ கதிதான். எப்படியோ தப்பினேன். கையில் குழந்தை இருந்ததனால் அப்பொழுதுதான் உணர்வு பெற்றேன். மூளை வேலை செய்தது, உண்மை புரிந்தது. என்னதான் கன்னியாக இருந்தாலும் மனைவி என்று மாறும் பொழுது அதன் மதிப்பு வேறுபடுகிறது. உடல் அமைப்பு மாறினாலும் தளர்ந்தாலும் மெலிந்தாலும் சமுதாயத்தில் சிறப்பு பெற முடிகிறது. தாலியின் தனித்தன்மைதான் இது. இத்தனை நாட்கள் வரைக்கும் இதனை அறியாமல் இருளில் மூழ்கி கிடந்தேன். என்னம்மா சீக்கிரம் வந்து விட்டாய் என்று அப்பா கேட்டதும், அப்பா நாளை நான் புறப்பட்டு வருவதாக அவருக்கு போன் செய்யுங்கள் என்றேன். அப்பாவுக்கு ஏன் என்று புரியவில்லை. எனக்கே இப்பொழுதுதானே புரிந்தது. ஆம், உண்மைதான். ஒரு பெண் திருமணமாகாமல் இருந்தாலோ அல்லது தனியாக வாழ்ந்து வந்தாலோ இந்த சமூகம் அவளை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் அவசியம். நமக்கு இருப்பது ஒரு வாழ்க்கைதான். அதை அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டு நமக்கானவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனக்கு அமைந்தது வரம், உங்களுக்கு எப்படி என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.